இன்றைக்கி vayalla velai செய்ரவங்களுக்கு சமைக்கணும். இன்றைக்கி ஆளுங்க வயக்காட்டுக்கு வெள்ளனியாக நேரத்தோடு வந்துட்டாங்க. ஆறு மணிக்கெலாம் வந்துட்டாங்க. நேற்றே வந்து லேட்டாகி வந்துட்டாங்கன்னா அதனால ரொம்ப வெயிலில் கஷ்டப்படுற போல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கின்னு பாருங்கள், கிளைமேட்டு காலிலேருந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குது. சூரிய பகவான் இந்த மேகமூட்டத்தை மறைஞ்சு போய் கிடக்குறாரு. மழைலாம் பெய்யல, ஆனால் கிளைமேட் ரொம்ப கூலாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வயக்காட்டில் வேலை செய்கிறதுக்கு அலுப்பே தெரியாது. நானும் என் வேலையை காலையில கடகடன்னு ஆரம்பிச்சிட்டேன். எப்பயும் போல் சாப்பாடு தான் வடித்து செய்யணும். இன்றைக்கி வந்து குழம்பு வைக்கல, எதுவுமே குழம்பு வைக்கல, வெறும் சாப்பாடு மட்டும் வடிச்சுக்கிட்டேன்.
ஏன்னா
நேற்றே கொஞ்சம் கருணக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வச்சுட்டேன். அன்னைக்கு வாங்கிட்டு வந்த கருணக்கிழங்குல கொஞ்சம் பாதி கிழங்கு நிறையவே எக்ஸ்ட்ரா இருந்துச்சா, அதை போட்டு காரக்குழம்பு வச்சுட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் இருந்து போச்சு. அதுக்கு மேற்கொண்டு சாயந்தரத்துக்கு மேலே போய் எடுத்துகிட்டு வரலையா, ரெண்டு தொம்பை தான் இருக்குது. அது வந்து ஒரு தொம்பை எம்டியாக அந்த கோழி கொட்டாயிலே தான் இருக்கும். அதை லோட் பண்ணி பிடிச்சிட்டு வந்து வைங்கன்னு சொன்னால் அது சேஃப்டி கிடையாது, அதுவே கூரை கொட்டாயாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுறது.
ஆளுங்க நேரத்தோட வந்ததால் அவங்க டீ குடிச்சாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு ஏழு மணி போலலாம் நல்லா மோர் போட்டு கரைச்சி ஒரு கொண்டி ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டேன். நேற்று வடிச்ச சாதம் இருந்துச்சு, அதில் தண்ணி ஊற்றி நீராகிற சாதம் நல்லா கொஞ்சம் புளிச்சு போயிருக்குமா, அதிலே கொஞ்சம் மோரை போட்டு நல்லா சாதத்தை கரைச்சி விட்டு குடித்தா நல்லா வாசனையாக இருக்கும். அவங்களும் குடிச்சிட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
மாதிரி வயக்காட்டில்
வேலை இருக்கும்போது எப்பயுமே மொதல் நாள் ராத்திரியே கொஞ்சம் சாதம் வடிக்கும் போது ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா போட்டு வடித்து வச்சுப்போம். தண்ணி ஊற்றி வச்சுட்டா நீராகாரம் அது மட்டுக்கு சாப்பாடு இருக்கும். ஏன்னா நம்ம எப்போ கொஞ்சம் நேரம் ஆனாலும் ஏதாவது மோர் போட்டு கரைச்சி குடிக்கலாம். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பசி எடுத்தால் அப்படியே பழையது சாப்பிட்டு போகலாம். அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ரெண்டு ஆள் சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வடித்து வச்சுப்பேன்.
இன்னைக்கு கிளைமேட்
சில்லுன்னு இருக்க தவிர இந்த அடுப்பங்கரைட்ட புழுங்கி எடுக்குது. காற்றும் இல்லை வெயிலும் இல்லை, அப்படியே மானம் வந்து உருன்னு இருக்குதா. அது மட்டுக்கும் சாதம்லாம் வடிக்கும் போது ஆவி மூஞ்சில் அடிக்கும் போது வேர்த்து தானாக ஊற்றுது. இதில் வேற என்னத்தை சொல்கிறது, ஆவி அடித்த மாதிரி போயிடுச்சு. வெயில் அடித்தா கூட கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் மானம் அமைதியாக உருன்னு இருக்கிறது அப்படியே புழுக்கமாக இருக்குது.
இந்த
பானையை வடிச்சு விட்டுட்டு கும்பிடு போகிறதுக்கு என்ன தெரியுமா காரணம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போல்லாம் சாதம் வடிக்கவே தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது கையில் வந்து கஞ்சி ஊற்றிக்கிட்டேன். அப்போ வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, வந்து வேண்டிக்கிட்டு சாப்பாட்டை வடிக்கணும், அப்போ தான் வந்து சாதம் வந்து நல்லாவும் இருக்கும், கஞ்சி கையில் ஊற்றாது அப்படின்னு சொன்னாங்களா. அது வந்து அம்மாவும் அப்படி தான் பண்ணுவாங்க. சாப்பாடு வடித்து விட்டுட்டு எப்பயுமே கும்பிடுவாங்க. அப்புறம் வந்து மரம்லாம் ஏறினாங்கன்னா அந்த மரத்தை விட்டு இறங்குனதுமே ஒரு கும்பிடு போடுவாங்க. அதெல்லாம் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டு தான். சாதத்தை வடியில் விட்டுட்டு நம்ம தோப்புக்கு போயிட்டு அங்கே பலா மரம் மாமரம் தோப்புக்கெல்லாம் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை உடைச்சிட்டு வந்தேன்.
காரக்குழம்புக்கு காம்பினேஷனாக
கொஞ்சம் மோர் தாளிச்சிக்கிட்டு அதை கூட கருவேப்பிலை துவையல் வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்புறம் வெறும் சாப்பாட்டுக்கு வெறுமனையான காரக்குழம்போட விட முடியாதா, பச்சை மரம் சாப்பிட்றதா ஒரு மாதிரியா இருக்கும் அவங்களுக்கு. அதனால நல்லா தாளிப்பு கொடுத்து சூப்பராக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
கருவேப்பிலை
கருவேப்பிலை துவையல் இப்போலாம் நான் இந்த மெத்தடில் தான் செய்கிறேன். ஆனால் இது உண்மையிலேயே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நானும் ஒரு யூடியூப் வீடியோவில் தான் பார்த்தேன், உண்மையிலேயே நல்லா இருக்குது. முன்னெல்லாம் என்ன பண்ணுவேன்னா வெறும் கடலப்பயிறு, இந்த மிளகு, சீரகம், உளுத்தம் பருப்பு இதை மட்டும் போட்டு செய்வேன். ஆனால் இப்போ வந்து அந்த சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. அதுக்குன்னு நான் செய்கிற மாதிரி இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில் செய்யுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நான் செய்கிறது எப்பயும் போல் எக்கலை பக்கலையாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை துவையலுக்கு நான் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, ரெண்டே ரெண்டு துண்டு இஞ்சி, நல்லா ஒரு பத்து பல்லு சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா புளி, வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் எப்பயும் போல் போட்டுக்கணும், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். உப்பு சப்பு இல்லாமல் சப்புன்னு இருந்தால் நல்லா இருக்காது.
அதுவும் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் அப்படியே வாயில் வச்சா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
சேர்த்து நல்லா
நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இந்த கருவேப்பிலை மட்டும் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு முக்கால் பதம் தான் வதக்கணும். நம்ம ரொம்ப பொரிய விடக்கூடாது, பொற பொறன்னு ஆக்கக்கூடாது. சும்மா வதங்குனா போதும், படபடன்னு வெடிச்சு வந்தாலே போதும். அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப பொற பொறன்னு நம்ம வறுத்து எடுத்தோம்னா அந்த துவையல் வந்து அவ்வளோவா டேஸ்ட் இல்லை. ஏன்னா அப்புறம் அதில் இருக்க சத்து பூரா போயிடும். ஒரு முக்கால் பதம் வதங்கி வந்தாலே போதும். அந்த கருவேப்பிலை அரைச்சி நல்லா உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேணும்னா தாளிப்பு கொடுத்துக்கலாம். துவையலுக்கு நான் எப்பயுமே தாளிப்பு கொடுக்க மாட்டேன். அதில் வேற ஏன் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அப்படின்னு கடகடன்னு சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் சுட சுட சோறு, நைட் வச்சு அந்த காரக்குழம்பு தான் நல்லா வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. தாளிச்ச மோர், அப்புறம் கருவேப்பிலை துவையல், அப்புறம் நம்ம வீட்டில் எப்பயும் தாளிக்கிற அந்த மாங்காய் ஊறுகாய் வச்சுருந்தேன். அவங்க எதை வேணாலும் தொட்டுக்கிட்டேன்னு. ஆனால் நான் நினச்சே பார்க்கல. அவங்க அங்கேருந்து என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, நாங்களே சேத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம்மா, கையெல்லாம் ஊறி போயிருக்கோம், சாப்பாட்டை கொஞ்சம் ஆற வச்சு வை, ரொம்ப சூடாக தெரியுது அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கொண்டு வச்சு விட்டுட்டு அது மட்டும் ஆறிட்டு இருந்தது. புளிக்குழம்பை பார்த்த உடனே அந்த தாத்தாவுக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு. அந்த அப்பா இன்னொரு அப்பா அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, கருணக்கிழங்கு புளிக்குழம்பு சாப்பிட்டாலும் ரொம்ப நாள் ஆச்சுமா, மாத கணக்குக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு.
இந்த சாப்பிட்ற
கொஞ்ச நேரத்தில் ஏதாவது பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நானும் அதுக்கு பதில் சொல்லிகிட்டே கிடப்பேன். இன்றைக்கி வயக்காட்டில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாள் முன்னாடி வந்து வரப்பு கழிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆயுத பூஜை அன்னைக்கு வந்து எதுவும் செய்யலையாச்சா. அப்புறம் இன்றைக்கி ரெண்டு நாளாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வரப்பு மொழுகிட்டு இருக்காங்க. நம்ம வயக்காடு குட்டி குட்டியாக இருக்குமா, அதனால் வந்து வரப்பும் அதிகமாக வேலை வாங்குது. வரப்பு வ கழிக்கிறதுக்கும் மொழுகிறதுக்கும் அதிகமாக ஆள் பிடிக்குது.
அவங்க எல்லாரும்.
சாப்பிட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. என்னோட டியூட்டிக்கு நானும் வந்துட்டேன். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பெண்டிங் ஒர்க்கு நிறைய கிடக்குது. பாத்திரம் கழுவணும், தண்ணி பிடிக்கணும், அந்த வேலைலாம் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்க்கணும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது பேசணும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்புறம் ரிப்ளை வரலன்னு தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க. வயக்காட்டில் அதிகமாக வேலை இருக்குது, ஃபோன் கையில் இருக்காது. எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கொஞ்சம் கிடைக்குதோ அந்த மாதிரி டயத்தில் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். யாரும் கோச்சிக்காதீங்க. நமக்கு உடனே இவங்க ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நினச்சிடாதீங்க.